தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றம் உறுதி என்ற தகவல் கடந்த சில நாட்களாகவே அமைச்சர்கள், திமுக சட்ட உறுப்பினர்கள் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. சட்டமன்றம் நடைபெற்று வரும் நேரத்தில் கூட அமைச்சரவை மாற்றம் இருக்குமா என்ற தகவல் நேற்று இரவு முழுவதும் திமுக வட்டாரங்களில் பேசு பொருளானது. தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருக்கையில் இந்த மாற்றம் அவசியமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. திமுகவில் முக்கிய அமைச்சர்கள் வரிசையில் முக்கிய நபராக இருக்கும் senthilbalaji சிறைக்கு சென்று வந்த நிலையில் சாட்சிகளுக்கு பயம் இருப்பதாக அமலாக்கத்துறை வைத்த வாதத்தை அடுத்து செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது ஜாமீனில் வெளியே இருக்க வேண்டுமா என்ற சாய்ஸ் கொடுத்து வரும் திங்கட்கிழமைக்குள் பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளது உச்சநீதிமன்றம். இதனையடுத்து முதல்வர் சட்ட ஆலோசனை மேற்கொண்டு வந்தார். அதன் முடிவில் அமைச்சர் senthilbalaji அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யவே வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்கிறார்கள். செந்தில் பாலாஜிக்கு மற்றும் இந்த அமைச்சரவை மாற்ற முடியாது என திமுக வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. அமைச்சர் ponmudiக்கு ஸ்டாலின் தரப்பிலிருந்து முக்கிய மெசேஜ் ஒன்று சென்றிருக்கிறது. அதில் நீங்கள் உங்கள் அமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்துவிடுங்கள் என்ற தகவல் அனுப்பி வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் ponmudiக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறதா. அமைச்சர் ponmudi சமீபத்தில் சைவம் வைணவம் குறித்து பேசியது தொடர்பான வீடியோ வெளியாகி கட்சியிலிருந்து அவரது பதவியை பறிக்கப்பட்டது. உடனே ponmudiயும் முதல்வரை சந்தித்து வருத்தம் தெரிவித்தார். அதோடு பிரச்சனை முடிந்துவிடும் என நினைக்கையில் இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக முருகன் மாநாடு நடத்தியிருக்கிறோம், 1000 கோயில்களுக்கு மேல் குடமுழுக்கு நடத்தியிருக்கிறோம், பல்வேறு கோயில்களின் சொத்துக்களை மீட்டிருக்கிறோம். இப்படி நம் மீதான விமர்சனத்துக்கு எல்லாம் பதிலடி கொடுக்கும் வகையில் ஆன்மீக ஆட்சியாகவும் நடத்தி வருகிறோம். அதுபோல பெண்களுக்கு தொடர் நல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம். நாம் 4 வருட ஆட்சியில் செய்திருக்கும் இந்த ஆன்மீகத்துக்கான பெண்களுக்கான திட்டங்களை எல்லாம் தனது 2 நிமிட பேச்சிலேயே குழி தோண்டி புதைத்து விட்டார் ponmudi என ஸ்டாலின் கோபத்தில் உள்ளாராம். இதனால் இன்று மாலையில் அறிவாலயத்திலிருந்து அமைச்சரவை மாற்றம் குறித்த தகவல் வெளியாகலாம் என்று அமைச்சர் ponmudi, senthilbalaji ஆகியோரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கம் செய்து சட்டமன்ற உறுப்பினர்கள் லட்சுமணன், வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன் ஆகிய மூவரில் ஒருவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதனால் ponmudi மற்றும் senthilbalaji ஆதரவாளர்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதால் சட்டமன்ற தேர்தலில் 2 மாவட்டங்களிலும் புதியவர்களுக்கு பொறுப்பு கொடுத்தால் கட்டாயம் வாக்குகள் சிதறும், பின் விளைவு தெரியாமல் ponmudi மீது கை வைப்பது தக்க பாடம் புகட்டுவோம் என ponmudi ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.